நல்லா கட்டியாக கரைச்சி வச்சுக்கிட்டு அதுலேயே கொஞ்சம் உப்பு போட்டு கரைச்சிட்டு காஞ்ச மிளகா, கடுகு, மல்லாட்டை பயிறு, அப்புறம் வந்து கருவேப்பிலை, கடலப்பருப்பு போட்டேன், பெருங்காயத்தூள், மஞ்சத்தூள் போட்டு நல்லா சூப்பராக கட்டி சோறு.
பெருங்காயம்,
கட்டி சோறுண்டா புளி கட்டி சோறு கிண்டியாது பாருங்கள். இன்றைக்கி எங்கள் அண்ணன், அண்ணன் பொண்ணு, மருமக, மவெல்லாம் வருதுவா, எல்லாத்துக்கும் கட்டி சோறு தான். இது தயிர் சோறு. தயிரை உப்பு கொஞ்சம் போட்டு வெள்ளை சோறு நல்லா சுட சுட வெள்ளை சோறில் இப்படி போட்டு முதல்ல பரட்டி வச்சுக்கின்னு அது மேலே இப்படி மல்லி இலையை போட்டுடணும். போட்டுட்டு அப்புறமா தாளிக்கணும்.
இஞ்சி,
கடுகு, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், இஞ்சி, மல்லிக்கீரை போட்டு தாளிச்சிருக்கோம். தாளிச்சதை இந்த தயிர் சோத்துலேயே போட்டு தாளித்து தயிரை தாளித்து ஊற்றுனீங்கன்னா அப்படியே கட்டி கட்டியாக தெரிஞ்ச மாதிரி போயிடும். அதனால முதல்ல சாப்பாட்டில் தயிரை ஊற்றிடணும். ஊற்றி நல்லா சுட சுட சாப்பாட்டில் பிசைஞ்சிக்கிட்டு அப்புறமா தான் இப்படி தனியாக தாளித்து ஊற்றணும். தயிர் சோறு நல்லா கம கம கமன்னு மணக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், ருசியாக இருக்கும். அதுக்கு தயிர் சோத்துக்கு தொட்டுக்க இதான் அமுக்கு முட்டை பொரிக்க போகிறோம். மடவை மீன் ஆஞ்சி நல்லா மிளகாத்தூள், உப்பு, மஞ்சத்தூள்லாம் போட்டு பரட்டி வச்சுருக்கேன். அதையும் பொரிச்சிக்கலாம். அதுக்கு நல்லாயிருக்கும் தொட்டு சாப்பிட. உருளைக்கிழங்கு பாருங்கள், நல்லா பெருங்காயத்தூள், நல்லா பூண்டுலாம் போட்டு கடுகு போட்டு மிளகாத்தூள் போட்டு பரட்டி சூப்பராக ஆக்கியிருக்கும் பாருங்கள் உருளைக்கிழங்கு. இதெல்லாம் இந்த சாப்பாட்டுக்கு நல்லா அருமையாக இருக்கும். இதை மாதிரி செஞ்சுக்க வேண்டியதான். லைக் பண்ணுங்கள். வெள்ளை சோறு கொஞ்சம் ஆக்கியிருக்கோம். வெள்ளை சாப்பாட்டுக்கு மீன் குழம்பு மாங்காய் போட்டு அந்த மீனோட மண்டையெல்லாம் போட்டு கொஞ்சம் பொடி மீன் போட்டு மீனான காய்ச்சியாச்சு. வாங்க எல்லோரும் சாப்பிட வாங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் அண்ணன், அண்ணன் மருமகள்லாம் வராங்க. அதுக்கு தான் காலையிலே செஞ்சுட்டு எங்கேயாவது வெளியில் எடுத்துகிட்டு போய் சாப்பிட போகிறோம்.